வன்னி பாராளுமன்ற உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்வு ஒன்று வவுனியா வர்த்தக சங்கத்தினால் நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
வவுனியா நகர் மத்தியிலிருந்து நகரசபை மண்டபம் வரை அதிதிகள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். பின்னர் வர்த்தக சங்க தலைவர் டி கே ராசலிங்கம் தலைமையில் வவுனியா நகரசபை மண்டபத்தில் நிகழ்வு ஆரம்பமானது.
இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை விடுதலையில அரசாங்கம் ஒரு காத்திரமான நடவடிக்கையை மேற்கொள்ளாவிட்டால் தொடர்ந்து இந்த அரசாங்கத்துக்கும் tamil தேசிய கூட்டமைப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு நிலைகள் எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி நாங்கள் மீள் பரிசீலனை ஒரு செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் இருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த பத்து வருட காலமாக இந்த நாட்டிலே மாற்ற முடியாது என்று சொன்ன ஒரு இருண்ட யுகத்தை மாற்றி அமைத்தவர்கள் tamil முஸ்லிம் மக்கள் தான். இந்த ஜனாதிபதியும் பிரதமர் அவர்களும் தெற்கில் இருக்கக்கூடிய இனவாதிகளுக்கு பயந்து அடிபணிந்து செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் கடந்த காலத்தில் இருந்தவர்களை போன்ற அதை பிற்போடுவார்களாக இருந்தால் இந்த அரசாங்கம் சர்வதேச ரீதியாகவும் இலங்கைக்குள்ளும் பல்வேறுபட்ட ஒரு நெருக்கடிகளை முகம் கொடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது.
இந்த ஒரு விடயத்தில் கூட ஜனாதிபதி சரியான பதிலை செய்ய தவறுகிறார் என்றால், எங்களுடைய tamil பேசும் மக்களின் வாக்குகளை பெற்று அரியணையை அரியணையிலே ஏறிய மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இந்த ஒரு விடயத்திலே செயல்பாட்டை செய்ய தடுமாறுகிறார் என்றால், இனப்பிரச்சினைக்கும் எங்களுடைய இந்த தீர்வுக்கும் எந்த வகையிலே அவர் செயற்பட போகிறார் என்பது தெரிகிறது.
மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருப்பதுதான் மிகவும் மனவேதனைக்குரியதாக இருக்கின்றது. அடாத்தாக பிடித்து வைத்திருக்கின்ற பொது கட்டிடங்கள், தனிப்பட்டவர்களது கட்டிடங்கள் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருப்பது, ஐந்து வருடமாக வீசிய வடக்கின் வசந்தத்திலோ அல்லது கடந்த தை மாதத்தின் பின்பு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் பின் வந்த நல்லாட்சியிலோ இதுவரை எமது மக்களது இந்த அடாத்தாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்படாமை மிகவும் பெரிய நெஞ்சழுத்தத்தை தருகின்றது.
நாங்கள் அரசியல்வாதிகள். ரெண்டு நாளைக்கு முதல் நான் ஒரு அறிக்கை விட்டிருப்பேன் இவர்களுக்கு எதிராக, அவர்கள் எனக்கு எதிராக பேசியிருப்பார்கள். இன்று நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம். இங்கு யாரோ பேசினார், ஒரு இடத்திலே இங்குதான் சேர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் அடிக்கடி பாராளுமன்றத்தில் ஒன்றாக சேருவது வழமை. ஆனால் அங்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை நாங்கள் அங்கு பேசுவோம். அவரவர்கள் சார்ந்த இனத்துக்காக அவரவர்கள் சார்ந்த சமூகத்துக்காக, அவரவர்கள் சார்ந்த சமூகத்துடைய உரிமைக்காக அவர்கள் பேசவில்லை என்றால் அவர்கள் சமூகம் சார்பாக தெரிவு செய்யப்பட்டதற்குரிய நன்றி கடனை செலுத்த முடியாது. எனவே தான் என்னை பொறுத்த வரையிலே தமிழர்களுடைய விரோதி அல்ல நான். சிலர் தமிழர்களுடைய விரோதியாக காட்டுகிறார்கள், சிலர் சிங்களவர்களுடைய விரோதியாக என்னை காட்டுகிறார்கள். ஆனால் யாருக்கும் நான் விரோதி அல்ல, நானும் ஒரு பாதிக்கப்பட்டவன்.
அவர்கள் அரசியல் கைதிகள் அல்ல, அவர்கள் பயங்கரவாதிகள் என்று இவர்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் விடுதலை புலிகளுடன் நீங்கள் சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் பொழுது அவர்கள் அரசியல், எமது tamil மக்களின் அரசியல் இருப்புக்காக போராடிய போராளிகள் என்ற ரீதியில் தானே நீங்கள் அவர்களுடன் அரசியல் பேசினீர்கள். பயங்கரவாதிகள் என்று நீங்கள் பேசவில்லையே. அதேபோல் திம்பு பேச்சுவார்த்தையில் விடுதலை இயக்கங்களுடன் நீங்க பேசவில்லையா? ஒஸ்லோவில் விடுதலை புலிகளுடன் நேரடியாக ஒரே மேசையில் நீங்கள் அரசியல் பேசவில்லையா? எனவே இது இங்கு கைது செய்யப்பட்டு வைத்திருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் அரசியல் கைதிகளே.